வெல்ல போகும் ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு யோக பலன் இருக்குங்க. அது என்னன்னா, 5 கிரக சேர்க்கைகள் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நடக்க போகுது. அதில் நடக்க போகிற அற்புத பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். குறிப்பாக மீனத்தில் சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன். ஏன் சுக்கிரன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசி அதிபதி அங்கே உச்சம் பெற்று இத்தனை கிரகத்தோட சேர்றார். அதோட நடக்க போகிற பலாபலன்கள். பொதுவாக நிறைய கிரகங்கள் சேர்க்கும்போது நிறைய நெகட்டிவ் கொடுக்கும் வாய்ப்பு உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாசிட்டிவ் அதிகமாக இருக்கே, அதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்க இத்தனை வருடம் தவற விட்டதை பற்றி என்னென்னு பார்ப்போம். குறிப்பாக வேலை ரீதியான விஷயங்கள் என்ன, தொழில் ரீதியாக என்ன, வருமானம் அதிகரிக்க போகுதே அதை பற்றி என்னென்ன, அந்த வருமானத்தை எப்படி பயன்படுத்தணும், அதோட பலாபலன்கள், இது ஒன்றுன்னா தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பாக ரிஷபராசின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா, மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுறது, வசீகரிக்கக்கூடியது. ஒரு சிலருங்க அன்பால் வசீகரிப்பாங்க, அறிவால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து நட்பு ஆக மட்டும் வசீகரித்தல், ஆக மட்டும் ஏதோ ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். உறவு ரீதியாக மெயின்டைன் பண்ணுறது இந்த ராசி ரொம்ப நல்ல ராசின்னு சொல்லலாம். இந்த ராசி உறவுகள், குடும்பங்கள் அனுசரித்து அதில் நிறை குறைகள் என்ன, குறைகள் களைவது என்ன, நிறைகள் எல்லாமே பண்ணுவாங்க. பொருளாதார ரீதியாக பற்றி இவங்களுக்கு என்ன நிறைய ஐடியாஸ் இருக்குங்க. பொருளாதார வருமானம் சம்மந்தப்பட்டது எப்படி பண்ணால் டபுள் ஆகும், எப்படி பண்ணணும், விரயத்திலிருந்து மீள்ற. ஏன்னா இவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு மீண்டு வந்தவங்க. வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக என்னென்ன கஷ்டங்கள் இருக்குமோ அத்தனையுமே அனுபவித்து மீண்டு வந்தனால இந்த ராசிக்கு தெரியும் இதுதான் கரெக்டான ரூட்டு அப்படிங்கிறது. சரி, இவங்களை பற்றி தெள்ள தெளிவாக நிறைய விஷயங்கள் இருக்குது. பேச்சு திறமை பற்றி, நண்பர்கள் வச்சு, பிஸ்னஸோட ஆர்வம், தந்தை செய்ய தொழில் செய்யலாமா அப்படின்லாம் நிறைய பாயிண்ட் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். ரைட், இப்போ 5 கிரக சேர்க்கைங்க உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்குது. 11ஆம் இடத்துல ஒரு கிரக சேர்க்கைகள் ஒன்று இருந்தாலே ஒரு பலனை கொடுத்துரும். 5 கிரகம் இருக்கும்போது அள்ளி கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நான் பேச போகிறது வேலை சம்மந்தப்பட்டது. ஆறுக்குரியவன் 11ஆம் இடத்தில் வலுப்பெற்று நிற்கும் காலத்தில் கூட நட்பு கிரகங்கள் நிறைய பேர் பயணிக்கும் போது வேலை சம்மந்தப்பட்ட பெரிய மாறுதல் நடக்க போகுது. இந்த வேலையில் என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான காலகட்டம். அப்போ ரொம்ப நாளாக அடிமைப்பட்டிருந்தவங்க மீண்டு வர போகிறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாமினேஷன் ரொம்ப நாள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த டாமினேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்குண்டான கால சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ நல்ல விதமாக சொல்லிட்டு பாருங்கள், நான் வேறு பக்கம் பார்க்குறேன் அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு புது தொழில் ஆரம்பிக்க போகிறாங்க.
புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். வேலை வேணாம்ப்பா, நெட்டையோ குட்டையோ நான் பார்த்துக்கிறேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு வரக்கூடிய அம்சம். ஒரு சிலருக்கு பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணக்கூடியது. பட் இந்த விஷயங்கள்லாம் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு வேலையை விடலாமா, பார்ட்னர்ஷிப் போடலாமா, எப்படி போகணுங்கிறது ஜாதக ரீதியாக பார்த்து தசாபுத்தி என்ன அந்த அம்சம் பார்த்துட்டு எடுக்கணும். ஏன்னா லக்னமும் மற்ற கிரக சேர்க்கையும் முக்கியம். பட் கோச்சாரம் உங்களுக்கு உதவியாக இருக்குது, தசாபுத்தியும் பார்த்துருங்களேன். ஆக ஒரு ஜோதிட ரீதியாக பார்த்து அப்புறம்தான் வேலை விடுறது எடுக்கணும். சரி, இப்போ ஜோதிட ரீதியாக நல்லபடியாக வந்துருச்சுன்னா அடுத்து என்னென்னா, ஒன்றுக்கு வேலையை விட்டுட்டு அடுத்தது ஒரு சிலர் வேலை பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணிவிட்டு இதில் ஆல்ரெடி இருக்கிற சேமிப்பு பணத்தை போட்டு தொழில் தொடங்குற மாதிரி வரும். இந்த தொழிலுக்கு உண்டான கிளைண்ட்டு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதான் சொல்லுவாங்க ஆன்லைன் சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டிங்கு, ஃபேஸ்புக்கு, யூடியூப், இந்த மாதிரி நிறைய மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஈஸியாக கைகூடுற நிலை உண்டு. அப்போ வேலையில் ஒரு மாற்றம், நிறைய பேர் வேலை மாறுதல் உண்டு, அதை பார்ப்போம். சரி, இப்போ வேலை டு பிஸ்னஸ் வராதவங்களுக்கு என்னென்னு பார்ப்போம். அப்போ ஒரு சில பேர் சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வேலையில் ப்ரொமோஷன் கேட்க வேண்டிய காலகட்டம், நிறைய நாள் எனக்கு வர வேண்டிய பணங்களை கேட்கக்கூடியது, ஒரு இடத்துலேருந்து அடுத்த ஒரு தகுதி உள்ள இடத்துக்கு சென்று வளர்ச்சி அடையக்கூடியது, இந்த மாதிரி பேசிடுவோம். ரைட், நான் திருமணம் அப்படிங்கிற பாயிண்ட்டை பேசிட்டு நான் போகிறேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருந்து 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கனால திருமணம் வரன்கள் ஃபைனலைஸ் ஆகுது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்துச்சு, சின்ன ஒரு தடங்கள் ஏற்பட்டு இருக்குங்க. முடிவாகிற மாதிரி வந்து மிஸ் ஆனது ஒரு சிலருக்கு. அப்போ அதுக்குண்டான காலகட்டம் ஃபைனலைஸ் ஆகக்கூடாது. 11ஆம் இடம் எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் 11ஆம் இடம் முக்கியம். அது லாபத்தை குறிக்கும். லாபஸ்தானத்தில் 5 கிரகம் இருக்கே, அப்போ சூரியன் வெளியே வந்தால் கூட 4 கிரகம் இருக்கே, அப்போ லாபத்தை உங்களுக்கு அறுவடை செய்யும் காலகட்டம். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தை பேசுங்க, நல்ல வரனாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தா இந்த வயசு வித்தியாசங்கள் சார் கொஞ்சமாக இருக்குது, ஈக்குவல் ஏஜாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலருக்கு வருது. ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்குது. ஒரு சிலருக்கு உறவில் திருமணம், விருப்ப திருமணம், ஒரு சிலர் உறவில் திருமணமாக இருக்குது, விருப்ப திருமணமாக இருக்குது. ஆக மொத்தம் திருமணத்தில் ஒரு சிறு வித்தியாசமாக இருக்குது. திருமணத்தில் எப்படி நடக்க போகுதுன்னா, சார் பேச்சுவார்த்தை பேசினா திடீர்னு 3 மாசத்துல, வித்தின் 1 மாசத்துல திடுதிப்புன்னு கல்யாணம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குயிக்காக நடக்கிற அம்சம் உள்ள காலகட்டம். அப்போ ஒன்ஸ் ஃபைனலைஸ் ஆகி தட தடன்னு நடந்துடும். ரைட், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஹெல்த் பாயிண்ட்டை பேசிட்டு நான் அடுத்தது வேலைக்கு போகிறேன். வேலை சம்மந்தம், பிஸ்னஸ் சம்மந்தமாக ஹெல்த் ஏன் இப்போ ரொம்ப முக்கியம்னா, 6ஆம் அதிபதி விட நிறைய கிரகங்கள் இருக்கிறது பொருளாதார ரீதி நல்லது. ஹெல்த் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்புண்டு. குறிப்பாக சுகர் சம்மந்தப்பட்ட சுகர் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறாங்க கவனம். தைராய்டு, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறாங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு சின்ன ஒரு தொந்தரவு வந்தால் சின்ன மருத்துவ ஆலோசனை செய்து சரி பண்ணிக்கணும். பொதுவாக பயப்படுற மாதிரி இல்லை. இருப்பினும் இந்த குறிப்பாக காலகட்டத்தை அதை அதிகப்படுத்தணும். சுக்கிரனோட தன்மை அதிகப்படுத்தும். நல்ல விஷயம், சுக்கிரன் அதிகமான நல்லாயிருக்கும். சுக்கிரன் தான் தைராய்டு ஹார்மோனுக்கு அதிபதி, கர்ப்பப்பைக்கு அதிபதியாக இருக்கார். இப்போ கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது சனி சூரியன் ராகு வரும்போது சின்ன தொந்தரவு வருமே. இப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனப்படுத்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணில் கான்டாக்ட் லென்சஸ் சொல்லுவாங்க இல்லையா, கான்டாக்ட் லென்சஸ் கண்ணாடி சம்மந்தப்பட்டது மாற்றுறது. இப்போ தான் சொல்லுவாங்க, நான் கண்ணாடி மாற்றலான் இருக்கேன், கண் சம்மந்தப்பட்டது ஒரு மாதிரி இருக்குது, அது செக் பண்ணணும், கண்ணில் சின்னதாக ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது, சொட்டு மருந்து போடலாமா, இது மாதிரி வரும். அப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. மற்ற விஷயம் நல்லா இருந்தால் கூட ப்ளஸ் மைனஸு நம்ம எல்லாமே கலந்து சொல்லணும். சின்ன ஒரு விஷயம் அதை சொல்லாமல் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா ஒரு அவேர்னஸ் இல்லையா, கரெக்டாக எதுவும் அதை சொல்லணும். அப்போ இதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இப்போ வயசானவங்களுக்கு அவங்களுக்கும் அதே கண் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டு பார்த்துக்கங்க. மற்றபடி வேறு பெரிய பாதிப்பில்லை. ஒரு சிலருக்கு தான் நரம்பு அந்த மாத்திரைகள் மருந்துகள் பார்த்துக்கங்க. ரைட், அடுத்து ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு வருவாங்க. சார், பூர்வீக ரீதியான சொத்துக்கள், பூர்வீகம் ஒரு கிடைக்குமானா பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. இன்சூரன்ஸ் வகையில் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸடு டெபாசிட், சீட்டு போடுதல் வகையில் ஆதாயம் இருக்குது. புதிய நகை சேர்க்கைகள் வருகிற காலகட்டம். ரொம்ப நாள் கழிச்சு அதெல்லாம் சொல்லணும். இதோட இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, வருகின்ற பணம் வரும். உங்களுக்கு ஒருத்தர் பணம் தரேன்னு சொல்லியிருப்பார், தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருக்க பணம் தரலைங்க. ஆனால் அந்த பணம் இப்போ வருகிற காலகட்டம் வந்தாச்சு. பணத்தை வாங்க வேண்டிய காலகட்டம். பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணணும்? நிறைய பேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் அட்வைஸ் கடன் அடைக்க சொல்கிறது, கடன் இல்லாமல் இருக்கிறது. கடன் அப்படின்னா யாருன்னா சுப கடனாக இருக்கும். இந்த கடன் வாங்கி இடம் வாங்கி டெவலப்மெண்ட் பண்ணுறது ஓகே, பிஸ்னஸில் விருத்தி பண்ணுறது ஓகே. தேவையற்ற கடன் மட்டும் தவிர்த்துருங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அதுக்கு இஎம்ஐ போட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய அம்சம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குகிற யோகங்கள் பொதுவாகவே இருக்குது. இடம் வண்டி வாகனம் பார்த்து வாங்குங்க. ஒரு சிலர் மட்டும் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சிறிது காலத்தில் கேது பகவான் வந்துவார். இப்போ என்ன வந்து நிற்கும்னா டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குமோ, எல்லாமே பார்த்தோம், சின்ன ஒரு அடி பிரச்சனையாக இருக்கும், அரை அடி பிரச்சனை, ஒரு அடி பிரச்சனை, டாக்குமெண்ட்ல அந்த ஒரு வரி எழுதாம விட்டுட்டாங்க, இப்படி வந்து நிற்கும். அப்போ அதுக்காக திருத்த பத்திரம் போடுவேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 3ஆம் அதிபதி உங்கள் ராசியிலிருந்து அதற்கு 11ல் புதன் சனி இதன் 4ஆம் அதிபதியெலாம் இருக்கும்போது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட திருத்து பத்திர யோகம். சரி, இதே இது ப்ளஸ் எப்படி எடுத்துக்கணும்னா, சார் ரொம்ப நாளாக பட்டா வாங்குறது பெண்டிங் இருக்குது, இறந்தவங்க சொத்தை மாற்றுறது பெண்டிங் இருக்குது, டெத் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய பெண்டிங் இருக்குது. அப்போ ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டு அந்த இடம் சம்மந்தப்பட்டது போய் டக்குன்னு போனால் வேலை நடக்கும் இல்லையா? இப்போ கூப்பிட்டு சர்வேயரை கூப்பிட்டு இப்போ தான் அளந்து கொடுப்பார், கரெக்டாக அளந்து கொடுப்பார், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ தோட்டம் துறவு வச்சுருக்கேன், வீடு சம்மந்தப்பட்டு சர்வேயரை கூப்பிட்டு பாருங்கள். இது யோகமான காலகட்டம். குழந்தைகள் வகையில் சந்தோஷப்பட போகிறீங்களா? குழந்தைகள் வளர்ச்சி அடையும் காலகட்டம். 5ஆம் வீட்டை நிறைய கிரகம், அப்போ தான் நிறைய குழந்தைகள் நிறையா பெனிஃபிட் அடைய போகிறாங்க. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டு இந்த மாதம் தொடங்குவாங்க, ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். 5ஆம் வீட்டுக்கு நிறைய கிரகம் பார்வை செலுத்தும் பொழுது ஏதோ ஒன்று பூஸ்டப் பண்ணி கொடுத்துருங்க. அப்போ வேண்டாத இறைவன் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இப்போ பார்க்காத கிரகங்கள் இல்லை, அந்த அளவுக்கு பார்க்கறனால அபிவிருத்தி தேரும். ரைட், முக்கியமாக ஒன்றே ஒன்று பார்க்கணும், தாய் தந்தையின் உடல்நிலை சிறிது கவனம். உங்களுக்கு நாங்கள் மைனஸ் சொல்லலை, ஏன்னா 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறனால சின்ன சின்ன தொற்றுகள் சம்மந்தப்பட்ட வரும், இது கவனம். உங்களுக்கு எல்லாம் ப்ளஸ் தான்.
இப்போ ஆல்ரெடி அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ எப்படி கொண்டு வரணும், மருத்துவம் பாருங்கள், இப்போ சரியாகும்னு சொல்கிறது. ஏன்னா வைத்தியம் பார்க்கறது க்யூர் ஆகணும்னு விதி. இப்போ இல்லாதவங்களுக்கு வியாதி வந்து க்யூர் ஆகணும். அப்போ ஆல்ரெடி வியாதி இருக்கிறவங்களுக்கு அப்போ மருத்துவம் சம்மந்தப்பட்டது பார்த்து க்யூர் ஆக வேண்டிய அம்சம் இருக்குது. தாய் தந்தையரை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லணும். வண்டி வாகனத்தில் தொலைதூர பயணங்களை கொஞ்சம் மெதுவாக போய்க்காங்க. மற்றபடி இருக்கு. மலை பிரதேசங்கள், மலை கோயில்கள் சென்று வருகிற யோகம் இருக்குது. அது விருத்தியாகும் சூழ்நிலை. ஒன்றுக்கு மேற்பட்ட தாட் வந்துகிட்டே இருக்கும். அது பண்ணலாம், இது பண்ணலாம், நிறையா சிந்தனைகள் வந்துட்டு இருக்கும். அதை கவனிக்க வேண்டியது ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து இப்போ பிஸ்னஸ்ஸு, வேலை, பொருளாதாரம், திருமணம் எல்லாம் ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா நிறையா நல்ல காலத்தில் கரெக்டாக கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. ரைட். இப்போ ஃபைனலாக முக்கியமான விஷயம் இருக்குது, அதை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகள், சந்தேகங்களை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், பதில் அடிச்சுட்டு வரோம். அடுத்த வீடியோவிலும் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அதில் முக்கியமானதுக்கு இந்த விஷயங்கள் போட்டுட்டு தான் வரோம். ரைட். இப்போ முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சார் ஒரு சில பணங்கள் விரயமாயிருச்சு, ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விரயமாயிருச்சு, அதை எப்படி மீட்கிறது, அதற்கு உண்டான பரிகாரம் என்ன, அதையும் பார்த்துருவோம். அது இல்லாமல் இந்த நேரத்தில் என்ன கடவுள் வழிபாடு பண்ணால், என்ன எண்கள் பயன்படுத்தினா யோகமாக இருக்கும், அதையும் பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு விரயமான பணங்கள் இப்போ கையில் இருப்புக்கு அதிகப்படுத்த நீங்கள் பயன்படுத்த வேண்டியது ஒன்றே ஒன்று, வெள்ளி சம்மந்தப்பட்ட நாணயம். வெள்ளி காயின்ஸை கொஞ்ச நாள் பாக்கெட்டில் வச்சுட்ருங்க. வெள்ளி நாணயத்தை கொஞ்சம் இப்போ இருக்கிற காலத்தில் பாக்கெட்டில் வச்சுட்டு இருக்கும்போது பண விருத்தி வருகிற காலகட்டம். அது குறிப்பாக 2 காயினாக இருக்கலாம், இல்லை 2 கிராம் காயினாக இருக்கலாம். இதுதான் இப்போ வளர்ச்சி கொடுக்குது. கடவுள் கோயில் வழிபாட்டில் உங்களுக்கு என்ன பயன்படுதுன்னா, இதற்கு ஸ்ரீரங்கம் சம்மந்தப்பட்ட வழிபாடு, ஸ்ரீரங்கம் கோயிலாக இருக்கலாம், இல்லை திருப்பதி சம்மந்தப்பட்ட கோயில்கள் சென்று வர ஒரு விருத்தி உண்டு. இது தன யோகத்தை கொடுக்கும். ரைட். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்? பொதுவாக 3ஆம் நம்பர் சொல்ல வேணும், உங்கள் ராசி 6ஆம் நம்பர், அங்கேயே இருக்கிற 4ஆம் நம்பர் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். நிறைய எண்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த இதுக்கு எந்த எண்கள் பயன்படுத்தினாலும் யோகமாக இருக்கும். அதில் 3, 6, 4 இதை பயன்படுத்துங்க, யோகத்தின் வளர்ச்சியாக இருக்கும். முதல்ல வேறு கேள்விகள், சந்தேகங்கள் தான் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த யூடியூப்பை நிறைய ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம். உறுதியாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.